வணக்கம், நான் டாக்டர் என். செழியன், கோவையில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் தலைமை சிறுநீரக மருத்துவராக பணியாற்றுகிறேன். இன்றைக்கு நம்ம பேச போகிற விஷயம் kidney biopsy, அதாவது kidney, அதாவது சிறுநீரகத்திலிருந்து ஒரு திசுவை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணுறது. அது சம்மந்தமாக இன்றைக்கி என்னங்கிறத உங்கள் சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். kidney biopsy என்கிறது எல்லாருக்கும் நம்ம செய்கிற டெஸ்ட்டு கிடையாது. அது குறிப்பாக சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்பட்டு சிறுநீர், அதாவது யூரினில் நிறைய புரோட்டீன், புரதம் வெளியேறது, இல்லை சிவப்பணுக்கள் வெளியேறது, அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அதுக்கு தகுந்த காரணங்கள் கண்டுபிடிச்சி அதற்கேற்ற சிகிச்சை செய்யும்போது தான் அது பிற்காலத்தில் kidney ஃபெயிலியராக மாறாமல் இருக்கவும், அல்லது ஏற்கனவே kidney ஃபெயிலியர் இருந்தால் அது மிகவும் மோசமாகாமல் தடுக்கவும் நம்ம முடியும். அப்போ அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம கண்டிப்பாக கிட்னிலேருந்து சதை எடுத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கு தான் அந்த kidney biopsyங்கிறது பண்ணுவோம். அது தவிர சில சமயத்தில் சிலருக்கு தற்காலிக kidney ஃபெயிலியர், அதாவது அக்யூட் kidney ஃபெயிலியர்னு சொல்லுவோம். அந்த kidney ஃபெயிலியர் இருந்து அதற்கு ஒரு சரியான காரணம் கண்டுபிடிக்கவில்லை, இல்லை காரணம் தெரியும் ஆனால் நம்ம நினச்ச அளவுக்கு சிறுநீரக வியாதியில் முன்னேற்றம் ஏற்படவில்லை அப்படின்னு வரும்போதும் இந்த kidney biopsyங்கிறது செஞ்சு அது என்ன காரணங்கிறது கண்டுபிடிக்கிறது பண்ணுவோம். குறிப்பாக இந்த kidney ஏற்கனவே சுருங்கி இருந்தவங்களுக்கு இந்த kidney biopsy செய்ய மாட்டோம். இல்லை ரொம்ப நாள் சர்க்கரை வியாதியால் பாதிப்படைந்து அதில் kidney பழுதடைந்திருந்தால் அவர்களுக்கும் பெரும்பாலும் kidney biopsy தேவை இருக்காது. இந்த kidney biopsyங்கிறது அந்த சிறுநீரகத்திலேருந்து ரொம்ப சிறிய திசுக்கள், சுமார் 1 சென்டிமீட்டர் 1.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள திசுக்களை எடுத்து நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். அந்த டெஸ்ட்டுக்கு பெரிய மயக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. அந்த இடத்த மரத்து போகிற மாதிரி செய்து நோயாளியை நாங்கள் ஸ்கேன் ரூம் கூட்டிகிட்டு போய் குப்புறப்படுக்க வைத்து அந்த இடத்துல வழி இல்லாமல் இருக்கிறதுக்கான ஊசியை செலுத்தி அந்த இடம் மரத்து போனவுடன் அந்த இடத்தில் அதற்கென்று ஒரு பயாப்சி கன்னுன்னு சொல்லுவோம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக 2 பிட்டு அல்லது 3 பிட்டு அந்த திசுக்களை எடுப்போம். அந்த திசுக்களை எடுக்கிறதுக்கு பக்கத்துலேயே நமக்கு ரேடியாலஜிஸ்ட்டு கூட இருந்து அதை ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த இடத்துல kidney இருக்குது, எந்த இடத்துல பயாப்சி பண்ணால் ரிஸ்க்கு கம்மி அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி தகுந்த முன்னெச்சரிக்கை எடுத்து நம்ம பயாப்சி பண்ணும்போது பெரிய ப்ராப்ளங்கள் ஒன்றும் வராது. ரொம்ப ரொம்ப ரேராக 100ல் 1% பேருக்கு யூரினில் பிளட்டு போகலாம். எவ்வளோ முன்னெச்சரிக்கை எடுத்தாலும் மீறி பிளட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப ரேராக பிளட்டு கொடுக்குற அளவுக்கு பிளட்டு போகிறதெல்லாம் ரொம்ப ஒரு 5000 கேஸில் ஒரு ஆள், 6000 கேஸில் ஒரு ஆள் வேணால் அந்த மாதிரி ஆகலாம். பெரும்பாலும் இது ரொம்ப ஒரு பயப்பட வேண்டாத ஒரு சிகிச்சை முறை. இந்த டெஸ்ட்டுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதற்கு என்றால் இதை வைத்து தான் அந்த கிளாமுலார் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிட்னியில் நார்மலாக ஒரு ஃபில்டர் இருக்கும். நம்ம உடம்புல நல்ல பொருளான புரதத்தையோ அல்லது சிவப்பணுக்களையோ யூரினில் வெளியே விடாது. சில வியாதிகள் அந்த கிளாமர்லஸ் கெட்டு போயிட்டால் உங்களுக்கு யூரினில் பிளட்டு வரும், இது புரதம் வெளியாகும், யூரின் வந்து நுரைச்சி போகும், கைகால் முகம் வீங்கிரும், சில சமயத்தில் ப்ரெஷர் கூட கூடிரும். அப்போ நம்ம என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டெஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த எடுக்கக்கூடிய திசுக்களை வந்து ஒரு 3 வகையான டெஸ்ட்டுகளுக்கு அனுப்புவோம். ஒன்று சாதாரணமாக எல்லா பயாப்சி எடுக்கிற மாதிரி மைக்ரோஸ்கோப்பில் கீழே ஸ்டெயின் பண்ணி வச்சு பார்க்குறது. அதை விட முக்கியமான டெஸ்ட் வந்து இம்யூனோஃப்ளோரசன். அது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஸ்டெயினு. அது மூலமாக பண்ணும்போது அது எந்த வகையான ப்ரோட்டீன், அதில் ஐஜிஜி, ஐஜிஏ, ஐஜிஎம், காம்ப்ளிமெண்ட் அந்த மாதிரி சில ப்ரோட்டீன்ஸ் இருக்கும். எது படிஞ்சிருக்குங்கிறத பார்த்து செய்வோம். ரொம்ப குறிப்பிட்ட நோயாளிகளுக்கு தேவை இருந்ததுன்னா எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் அப்படிங்கிறது மூலமாகவும் வச்சு பார்க்க வேண்டியது இருக்கும். அது வந்து ஒரு 1000 பயாப்சியில் ஒரு 2 பேருக்கு வேணால் தேவைப்படலாம். அதற்கான ஃபெசிலிட்டிஸ் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் இருக்கும். அதை நம்ம உபயோகப்படுத்தி அதை பண்ணிக்கலாம். பயாப்சி பண்ண பிறகு ஒரு நாள் வந்து அந்த எப்போ யூரின் போனாலும் அதில் ரத்தம் வருதாங்கிறத கவனிக்க சொல்லுவோம். அப்படி ரத்தம் வந்ததுன்னா அதுக்கென்று சில வகையான மருந்துகளோ இல்லை ஊசிகளோ தேவைப்படலாம். அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னதுன்னா நம்ம அடுத்த நாளே கூட அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.